Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு 33 சென்ட் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டத்தில் சேலம் to பெங்களூர் பைபாஸில் பூசாரிப்பட்டிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இருந்து மூக்கனூருங்கிற ஊருக்கு போகிற வழியில் இருக்குது. பூசாரிப்பட்டியிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது சேலம் to பெங்களூர் பைபாஸில் இருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தூரம். நிலம் தார் ரோட்டை ஒட்டி அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டுக்கு மேற்கு பக்கமாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்பில் 90 அடி அகலம் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இருக்குது. காலியாக இருக்கிற இந்த நிலமும் பக்கத்தில் இருக்கிற சோளப்பயிர் போட்டிருக்கிற நிலமும் சேர்த்து மொத்தம் 33 சென்ட் நிலம் இருக்குது. சுற்றி இருக்கிற நிலங்களில் விவசாயம்லாம் செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த நிலம் விவசாயம் செய்கிறதுக்கும் ஏற்றது தான். அதே மாதிரி தார் ரோட்டை ஒட்டி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வீடு, கடைகள் கட்டுவதற்கும் ஏற்ற இடம்தான். ஒரு சென்ட் நிலத்தோட விலை 1,40,000 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. விலை பேசும்போது மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த நிலம் பிடிச்சிருந்தா இந்த நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.